رحمن يا رحمن، ساعدني يا رحمن، اشرح صدري قرآن، املأ قلبي قرآن، واسق حياتي قرآن. رحمن يا رحمن، ساعدني يا رحمن، يا رحمن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் இணைந்திருப்பது Manbaussaalihaath பெண்கள் அரபுக் கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை.
أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا.
எட்டாம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஹிஃபுல் பிரிவை சேர்ந்த மாணவி அஸ்லா அபூ சயீத் மற்றும் மூன்றாம் தர மாணவி இஃப்தா வாஃபிர்.
هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سوى.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما. صدق الله العظيم.
كتاب الله.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். நபியே, நூஹுக்கும் அவருக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் நாம் வஹி அறிவித்தவாறே உமக்கும் நிச்சயமாக நாம் வஹி அறிவித்தோம். அன்றியும் இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் ஈசா, அய்யூப், யூனுஸ், ஹாரூன், சுலைமான் முதலியவர்களுக்கும் இவ்வாறே நாம் வஹி அறிவித்தோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் எனும் வேதத்தை நாம் கொடுத்தோம். இன்னும் தூதர்கள் பலரையும் நாம் அனுப்பி அவர்களுடைய சரித்திரங்களையும் முன்னர் நாம் திட்டமாக உமக்கு கூறியிருக்கின்றோம். வேறு தூதர்கள் பலரையும் நாம் அனுப்பியிருக்கின்றோம். எனினும் அவர்களுடைய சரித்திரங்களையும் நாம் உமக்கு கூறவில்லை. இன்னும் அல்லாஹ் மூசாவுடன் உறுதியாக பேசியும் இருக்கின்றான். அல்லாஹ்வின் மீது மனிதர்களுக்கு சாதகமாக யாதொரு ஆதாரமும் இல்லாதிருப்பதற்காக இத்தூதர்களுக்கு பின்னரும் தூதர்கள் பலரை சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுகின்றவர்களாகவும் நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கின்றவர்களாகவும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். மேலும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தோனாக தீர்க்கமான அறிவுடையோனாக இருக்கின்றான்.
الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا.
அடுத்த நிகழ்ச்சி ரமழான் சிந்தனை வழங்குகிறார் ஐந்தாம் தர மாணவி அம்ரா ரஜான்.
الله تعالى أنزله ورسول الله معلمنا. فلنعمل نحن بمنهجه.
إن الحمد لله أن جعل ديننا الإسلام قائما على التوحيد ونقاه وطهره من كل شائبة وجعله مهيمنا على الدين كله، فالحمد له أولا وآخرا وظاهرا وباطنا على نعمة التوحيد التي تفوق كل نعمة. இவ்வழகிய ரமழான் மாதத்தில் ஓர் சிறப்பான ரமழான் சிந்தனையை ஆரம்பிக்க முன் இந்நிகழ்வை கேட்கவிருக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வழகிய ரஹ்மத்துடைய நாளிகையிலே நோன்பின் ஆன்மீக பயன்பாடு பற்றிய சிந்தனையை கூற வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வழகிய மாதத்தில் நோன்பு நோற்பவர்களின் ஆன்மீக ரீதியிலும் லௌகிக ரீதியிலும் அடியார்கள் யாவரும் எண்ணற்ற பயன்களை அடைந்து கொள்கிறார்கள். அந்த வகையில் முஸ்லிம்கள் யாவரும் நோன்பு நோற்பதால் ஈமான் அதிகரித்து அல்லாஹுடனான இறை தொடர்புகளை ஆன்மீக பயன்பாட்டை பெறுகின்றனர். இஸ்லாமிய நெஞ்சங்கள் அனைவருக்கும் நோன்பு ஓர் கேடயமாக அமைந்துள்ளது. இதனாலே எமது இரையச்ச உணர்வு மேலும் வளர்கிறது. அல்லாஹுடனான இரையச்ச உணர்வு தான் நோன்பின் பிரதான குறிக்கோளாக அமைந்துள்ளது.
இந்த ரமதான் மாதத்தில் தான் நாம் அல்லாஹுடனான இறை தொடர்புகளை ஈடுபடுத்துவதில் நாம் அதிக முயற்சி செய்ய வேண்டும். எண்ணற்ற நன்மைகளை புரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த சிறப்பான மாதத்தில் தான் சுவன வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரக வாயில்கள் யாவும் மூடப்படுகின்றன, எம்மை வழிகேட்டில் தள்ளும் ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றன. இவ்வாறான பல நன்மைகளை எமக்கு ரமதான் அள்ளி தந்திருக்கின்றது. அதை நாம் ஒவ்வொருவரும் சிறப்பாக கழிக்க வேண்டும். இஸ்லாமிய சகோதரர்களே, எமது உடல் மட்டுமல்லாது உள்ளமும் நோன்பிருக்கிறது. எமது வாய், கண், காது, கை, கால் யாவும் நோன்பின் வரையறைகளை உட்பட்டு இருப்பதால் ஆன்மீக உணர்வுகள் எமக்குள் வந்து அடைகின்றன. எம்மை மிகைத்து வரும் கோபம், நாம் பேசுகின்ற பொய், புறம், மற்றவர்களை இழிவுபடுத்தும் செயல் யாவும் தவிர்க்கப்படுகின்றன. முகஸ்துதியான அமல்களாக அமையாத ஒரே ஒரு விடயம் நோன்பாகும். இது அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி மட்டுமே புரியப்படும் வணக்கமாக கருதப்படுகிறது. யார் பிறர் பார்க்க வேண்டும் என்று நோன்பு நோக்க முடியாது. எமது பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படுகின்றது. இதனாலே எம் உள்ளம் பரிசுத்தப்படுகின்றது. யார் ஈமானுடனும் உள்ளச்சத்துடனும் நோன்பு நோட்கிறாரோ அவரின் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என ஹதீஸில் வந்துள்ளது. இந்த புனிதமான ரமதானுடைய மாதத்தில் இஅ்திகாஃப் இருப்பது, அதிகமான பிரார்த்தனைகள் செய்வது, சதகாக்கள் செய்வது எண்ணற்ற நன்மைகளை அதிகரித்து கொள்ளும் வாய்ப்பை நோன்பாளி அடைந்து கொள்கின்றான். இவ்வாறான சதகாக்களை செய்வதினூடாக சமூக ஒற்றுமை பலப்படுத்தப்படுகிறது. அன்பும் சகோதரத்துவ உணர்வும் வளர்கிறது. எம் சமூகத்தை புரிந்து கொள்ளவும் பராமரிக்கவும் நாம் பழக்கப்படுகின்றோம். இந்த ரமதானில் ஒரு மாத காலமாக நோன்பு இருப்பதால் எம் வாழ்வு ஆரோக்கியமாக அமைகின்றது. உடல் சீரும் சிறப்பாகவும் இயங்குகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வழகிய ஆன்மீக ரமதானை சிறந்ததாக கழிக்க அருளாளன் எமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالألم، لا غدا فيك الجروح.
இதுவரை கேட்டது ரமழான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும்.
بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبت تبني الصروح.
வழங்குகிறார் மூன்றாம் தர மாணவி மர்யம் நிசாமுத்தீன்.
يا حلا منه ابتسم صار يروي كل روح.
الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த உலகத்தையும் இந்த உலகத்திலுள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து சிறப்பாக பரிபாலிக்கின்ற எஜமானனே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலும் பகலிலும் இரகசியமாகவும் பரகசியமாகவும் செய்த எல்லா சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்று வளர்த்து உருவாக்கிய எங்களுடைய கண்ணியமான பெற்றோர்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபறுகளை சுவனத்து பூஞ்சோலையாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு சுவர்க்கத்தின் பால் வழிகாட்டிய எங்களுடைய கண்ணியமான ஆசான்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களின் மரணித்தவர்களுடைய கபறுகளை பிரகாசமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் மத்ரஸாவிற்கு யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உதவி செய்கின்றார்களோ அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்களுடைய குடும்பங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களின் குடும்பத்தில் மரணித்தவர்களை நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் என்னென்ன வகையுள்ள உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பிரயோஜனமான கல்வியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் படித்தவைகளை கொண்டு அமல் செய்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பொருளாதாரத்தில் பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களின் உள்ளவர்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மத்ரஸா கியாமத்து நாள் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மத்ரஸாவுடைய எல்லா வகையான ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இஃப்தாருக்காகவும் இன்னும் சஹருக்காகவும் யாரெல்லாம் எந்த வகையில் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய சதக்காக்களை பொருந்திக் கொள்வாயாக.
யா அல்லாஹ், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்திலும் வாழக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஹிதாயத்தையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லீம்களின் உயிர்களையும் பொருள்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக பலஸ்தீன் பூமியிலே நிம்மதியையும் பாதுகாப்பையும் அந்த மக்களுக்கு கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் மண்ணில் யாரெல்லாம் உயிர்களையும் பொருளாதாரத்தையும் இழந்தார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு எல்லா வகையான உதவிகளையும் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய குடும்பத்தில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டுக்கு எல்லா வகையான பரக்கத்துகளையும் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், பொருளாதாரம் செழிப்பாக இந்த நாட்டில் வளர்வதற்கு தௌஃபிக் செய்வாயாக. யா அல்லாஹ், பல்லின மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் சமாதானத்தையும் மேற்படுத்துவ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உயிர் எங்கள் உடம்பிலிருந்து பிரிவதற்கு முன்பாக பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி சக்கராத்தை எங்களுக்கு இலேசாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், மௌத்திற்கு பின்னால் உள்ள எல்லா கட்டங்களிலும் நீ வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா வகையான நோய்களிலிருந்தும் கெட்ட மௌத்திலிருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவையும் நோன்பையும் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இரவு கால வணக்க வழிபாடுகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், ஒரு நோன்பாளியுடைய துஆ மறுக்கப்பட மாட்டாது என்று உன்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், குர்ஆனை சுமந்தவர்களும் ஹதீஸை சுமந்தவர்களும் சின்னஞ்சிறார்களும் கூட உன்னிடத்தில் இந்த இஃப்தாருடைய வேளையில் கையேந்திருக்கின்றோம். எங்கள் நோன்புகளையும் இரவு கால வணக்க வழிபாடுகளையும் துஆக்களையும் நீ இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை உன்னுடைய விசேட கிருபையை கொண்டு கபூல் செய்வாயாக. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، ما لنا رب سواه.
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமழான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விடுகை வருட மாணவி நுஸ்கா ஹாரிஸ் கரீம். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷேக் இஹ்சான் நவவி.
ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا الهادي الودود فضله ملء الوجود، عفوه خير وجود، فارتجي دوما رضا. ربنا الهادي الودود فضله ملء الوجود، عفوه خير.